SPR India launching Sky Tower 1. நம்ம எல்லாருக்குமான வீடு from 85 lakhs onwards.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக கொட்டி தீர்த்த கனமழையால் திருவண்ணாமலை கோயில் பின்புறம் உள்ள தி.மலை அடிவாரத்தில் நேற்று மாலை 4 மணி அளவில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் 3 வீடுகளை நிலச்சரிவு குவியல் மூடியது. 5 குழந்தைகள் உட்பட 7 பேர் உள்ளே சிக்கியிருப்பதாக தெரியவந்தது. தொடர்ந்து மழை பெய்ததாலும் இருட்டியதாலும் உடனடியாக மீட்புப் பணியை துவங்க முடியவில்லை. 16 மணி நேரம் கழித்து இன்று காலையில் முழு வேகத்தில் மீட்புப் பணி துவங்கி நடக்கிறது. 2 மோப்ப நாய்களுடன் வந்த 35 தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் ஆய்வுக்கு பிறகு மீட்புப் பணியை துவக்கினர். அவர்களுடன் 40 போலீஸ் கமாண்டோக்கள், 40 ஆயுதப்படை காவலர்கள், 20 மாநில மீட்புப் படையினர், தீயணைப்பு வீரர்கள் என 170 பேர் இந்த மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
வீட்டுக்கு முன்னாடி இருக்கவங்க கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சார். இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கவங்க கிளியர் பண்ணுங்க. மாடியில் இருக்கவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க சார். சார் கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறங்குங்க சார். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, கீழே இறங்குங்க.
நிலச்சரிவில் சிக்கியிருப்பது ராஜ்குமார், அவரது மனைவி மீனா, அவர்களது குழந்தைகள் 2 பேர் மற்றும் உறவினர்களின் 3 குழந்தைகள் என்பது தெரியவந்துள்ளது. ஆனால் அவர்களின் கதி என்னவென்பது இப்போது வரை தெரியவில்லை.